Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் மூன்று. ஒரு நிமிடம் அனைவரும் அதிர ஹரிஷுக்கு கோபம் தலைக்கு ஏறி அண்ணே என்று கத்தினான். ஆயிரம் தான் அவளின் அக்காவாக இருந்தாலும் பிருத்திக் பிருத்விகாவை மது அடித்ததை ஹரிஷுக்கு ஏற்க முடியவில்லை. மதுவும் தெரிந்து செய்யவில்லை. அந்த நிமிட கோபம் அதை உரிமையான தங்கையிடம் காட்டிவிட்டாள். மதுவுக்கு கணவனின் கை வெந்தது மட்டும்தான் தெரிந்தது. தன் தங்கையின் உள்ளம் வெந்தது பற்றி தெரியவில்லை. அந்த அலட்சிய போக்கினால்தான் தன் தங்கையை பிரிய நேரிடும் என்று தெரிந்திருந்தால் தங்கையின் மேல் அலட்சியமாக இருந்திருக்க மாட்டாளோ என்னவோ. நெஞ்சம் அடைக்க, சாரி மாமா, சாரி அக்கா, தெரியாம கை நழுவிடுச்சு, இனிமே பார்த்து நடந்துக்கிறேன் என்று கூறி பிருத்விகா அந்த இடத்தை விட்டு நகன்றாள். அங்கு இருந்தால் கதறி விடுவோமே என்று எண்ணி. பிரணீஷ் கூட வலியை பொறுத்து கொண்டு, மது என்ன இது, அவ என்ன வேணும் நான் செஞ்சா அவளையே அடிச்ச, அவளும் தெரியாம தானே கையில கொட்டினா, அதுக்காக எச்சில் கையில அவளை அடிப்பியா? நீயே அவளை அடிச்சா மத்தவங்க அவளை என்ன சொல்லுவாங்க? இது தப்பு மது, நீ போய் அவளை சமாதானப்படுத்து போ, அவ அழுதுகிட்டே போறா பாரு என்றான் பிரணீஷ். மது என்ன செய்வது என்று தெரியாமல் தான் அவளை அடித்து விட்டாள். ஆனால் இப்பொழுது அதைவிட கணவனின் கை அவனை அவளை போக விடாமல் தடுக்க அவளின் எண்ணத்தை புரிந்த வளர்மதி, நீ போய் பிரித்விய பிருத்விய கவனிமா, நான் இவனுக்கு கைக்கு மருந்து போடுறேன் போமா என்றார். போ மது என்றான் பிரணீஷ். அக்கா அடித்ததை தாங்க முடியாமல் அறைக்கு ஓடி வந்து கட்டிலில் முகம் புதைத்து அழுதாள் பிரீத்தி. தங்கை குலுங்கி குலுங்கி அழுவதை பார்த்து குற்ற உணர்ச்சியுடன், சாரி பிரீத்தி, தெரியாம அடிச்சிட்டேன், சாரிடி என்றாள் மது. பரவாயில்ல அக்கா, உன் தங்கை எங்கனால அடிச்ச என்றாள் தங்கை. அவள் இரு பொருள் பட கூறியது மதுவிற்கு புரிய, சாரிடி என்றாள். விடு அக்கா, இது ஒன்னும் பெருசு இல்ல, நீ போய் மாமாக்கு என்ன ஆச்சுன்னு பாரு, எனக்கு உன் மேல கோவம் எல்லாம் ஒன்னும் இல்ல, போக்கா போய் மாமாவை பாரு, நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன் என்று தன் அக்காவை அனுப்ப முயன்றாள். இதை அவள் அரைவாயிலில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த ஹரீஷுக்கு இதயம் வலித்தது. இதற்கு அவனும் ஒரு காரணம் என்று மது அறையை விட்டு வெளிவதற்குள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான் ஹரீஷ். முகத்தை கழுவி கீழே ஹாலுக்கு போனாள் பிருத்விகா. அவளை பார்த்த பிரணீஷ், வா பிரீத்தி, வந்து இங்க உட்காரு என்று அறையிலிருந்து சோஃபாவை கை காட்டினான். சாரி மாமா, தெரியாம கொட்டிட்டேன், சாரி என்றாள். ஹே என்ன இது, விடுமா, என்னோட தங்க கொட்டினா நான் பொறுத்துக்க மாட்டேனா, அது போலதான் நீயும் என்றான் பெருந்தன்மையாக.
ஹரீஷை அவள் நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. ஆனால் கீதா, அதெப்படி சும்மா விட முடியும்? எனக்கு அக்கா செய்ததுதான் சரி. பாவம் அத்தான், எவ்வளவு சூடான சாம்பார், கையில கொப்பளம் போட்டுருச்சு பாருங்க. அக்கா செஞ்ச மாதிரி செஞ்சாதான் இனி கவனமா இருப்பா என்றாள் கீதா. கீதா, என்ன பழக்கம் இது? எங்கிருந்து கத்துட்ட? வீட்டுக்கு வந்த கெஸ்ட இப்படித்தான் ட்ரீட் பண்ணுவாங்களா என்று சீறினாள் வளர்மதி. ஆனால் பிருத்விகாவின் உள்ளமோ அவர் கெஸ்ட் என்று சொல்லிய வார்த்தைகளில் அதிர்ந்தாள். இது ஏன் எனக்கு தோன்றவில்லை? இவர்களாகவே சொல்லும் வரை தான் இதை பற்றி ஏன் யோசிக்கவில்லை? நான் இந்த வீட்டுக்கு உறவினர், விருந்தும் மருந்தும் மூன்று நாளைக்கு என்று எண்ணினாள். அவளின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்ட ஹரிஷ் பேசாமல் அவள் முகம் பார்த்து நின்றான். அதன் பிறகு அவரவர் அவர்களின் அறைக்கு சென்று விட்டனர். பிருத்விகாவும் கெஸ்ட் ரூம் போய் தன் மொபைல் எடுத்து தோழி ஒருத்திக்கு போன் பண்ணினாள். அருணா, எனக்கு உங்க அண்ணாவோட கம்பெனியில ஒரு வேலை வாங்கி தர முடியுமா என்ற சொற்களை கேட்டு அவளின் அறையை கடந்து சென்ற ஹரிஸ் அப்படியே நின்றான். பரவாயில்ல அருணா, சின்ன கம்பெனியா இருந்தாலும் okay, day and night work பண்றதா இருந்தாலும் ஓகே, எனக்கு இப்போ அவசரமா ஒரு வேலை வேணும். சரி அருணா, அக்கா கிட்ட சொல்லிட்டு நான் நாளைக்கு கொச்சின் வரேன். Thanks Aruna. பாய் அருணா, நான் கிளம்பும் போது உனக்கு கால் பண்றேன். ஹரிஸ் தன் அறைக்கு சென்று படுத்துக் கொண்டான். இவளை பற்றி கவலைப்படாமல் இருக்கவும் முடியவில்லை. கடவுள் ஏன் தான் என்னை சோதிக்கிறார் என்று கடவுளை திட்டிக் கொண்டே இரவு உணவு முடித்து அனைவரும் தோட்டத்தில் இருக்க பிருத்விகா எப்படி ஆரம்பிப்பது என்று வார்த்தைகளை தேடிக்கொண்டு இருந்தாள். ஒரு வழியாக மாமா என்றாள். என்னம்மா? அது வந்து நான் கொச்சின்ல இருக்கிற ஃப்ரெண்டு கம்பெனிக்கு, அது வந்து அவளோட அம்மா அண்ணாவோட கம்பெனி, கொஞ்ச நாள் ஒர்க் பண்ண கூப்பிடுறா, எனக்கும் அவகிட்ட மறுக்க முடியல, நான் கொச்சின் போகலான்னு இருக்கேன் மாமா என்றாள். ஏமா உனக்கு இங்க ஏதாவது ப்ராப்ளமா, ஏன் இங்க இருந்து போறேன்னு சொல்ற என்றான் பிரணேஷ். ஐயோ இல்ல மாமா, அப்படியெல்லாம் இல்ல, ஃப்ரெண்ட் ஏற்கனவே கூப்பிட்டு இருந்தா, நான் தான் அக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் வரேன்னு சொல்லி இருந்தேன். மாமா பிளீஸ், நான் நாளைக்கே வரேன்னு அவகிட்ட சொல்லிட்டேன். சரிம்மா, நீ இவ்வளவு தூரம் கேக்குறதால ஒத்துக்கிறேன், ஆனா அங்க உனக்கு எதுவும் பிடிக்கலன்னா உடனே கிளம்பி வந்துடணும், ஓகே? உங்க அக்கா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டியா? அது வந்து அக்கா அக்கா பேசாதடி, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ ஏண்டி வரேன்னு சொன்ன என்றாள் மது. சாரி அக்கா, நான் என்னோட லைஃபையும் பார்க்கணும் இல்லையா? ஓ, உன்னோட ஒய்ஃப் உன்னோட லைஃப், நல்லா பேசுறடி. அக்கா பிளீஸ், அதான் உங்க மாமா சொல்லிட்டாரே, போயிட்டு வா. ஆனாலும் உன் மேல எனக்கு கொஞ்சம் கோவம் இருக்கு. என் செல்ல அக்கா என்று கன்னத்தில் முத்தமிட்டாள். ஏமா பிரீத்தி, இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போலாமே என்றார் வளர்மதி. அத்தை, அவகிட்ட வரேன்னு சொல்லிட்டேனே, நான் என்ன வேற நாட்டுக்கா போப் போறேன்? கொச்சின் தானே, ஓவர் நைட் டிராவல், நான் போறேன் அத்தை பிளீஸ். வளர்மதி சிரித்துக்கொண்டே எல்லாரையும் பிளீஸ் போட்டே மயக்கிடு என்றார். கடைசியாக ஹரிசை பார்த்தாள். அவன் கண்கள் கேட்ட கேள்விக்கு பதில் தர முடியாமல் தலை கவிழ்ந்தாள். அனைவரும் உறங்கச் சென்றனர். பிருத்விகா மட்டும் கொஞ்ச நேரம் தோட்டத்தில் நடந்து விட்டு வருவதாக சொல்லி நடைபயின்றாள்.
அவளும் தன் அறைக்கு சென்று கதவை தாளிட முயல்கையில் கதவை வேகமாக திறந்து கொண்டு உள்ளே வந்தது ஹரிஸ் தான். அவன் உள்ளே வந்ததும் ஒரு நிமிடம் பயந்து பின், ஹரிஸ் என்ன இந்த நேரத்துல ரூம்குள்ள வரீங்க, பிளீஸ் வெளியே போங்க என்றாள். அவள் கண்களை பார்த்து, ஏன் நான் இந்த நேரத்துல உன் ரூம்குள்ள வந்ததே இல்லையா என்றான். அவள் தலை குனிந்தாள். உண்மைதானே, அவன் வந்திருக்கிறான் தானே, பிளீஸ் இது உங்க வீடு. அதுவும் என் வீடு தானே ஹரிஸ், பிளீஸ் என்றாள் உள்ளே சென்ற குரலில். அவள் அருகில் சென்று ஒரு விரலால் அவள் முகத்தை நிமிர்த்தினான். பால் போன்ற முகம், அவள் கண்களில் ஏக்கம், அவளின் அருகாமை, ஊட்டியின் குளிர் என அனைத்தும் சேர்ந்து அவன் மலர்நிலையை மாற்றியது. நினைவுகள் தந்த மயக்கத்தில் அவளை இழுத்து அணைத்து இதழ் இதழ் தேடி குனிந்தான். அவன் தேடிய நிம்மதிக்கான தீர்வு அவள் இதழ்களில் உள்ளதை போன்று வேகத்துடனும் அழுத்தத்துடனும் அவள் இதழ்களை சுவைத்தான். அவள் இதழ்கள் கீழிறங்கி பயணம் செய்ய பிருத்விகாவும் தன்னிலை மறந்தாள். அவளும் அவனுக்கு வளைந்து கொடுத்தாள். அவளின் கைகள் அவனின் கழுத்துக்கு மாலையாக, விரல்களோ அவனின் முடியை கோதியது. அவனோ ஆவேசத்துடன் அவளை இறுக்கி அணைத்தவன் மேலும் முன்னேறி கொண்டே, ரிது ஏண்டி ஏன் என்னை விட்டு போக பாக்குற, ஏன் ரிது, ஏன் ரிது என்று தாபத்துடன் அழைத்தான். அவன் அவளை ரிது என்று அழைத்தது அவள் காதுகளில் தேன் போல் இறங்க அவளும் ரிஷி என்று முணங்கினாள். ரிஷி என்றதும் அவன் கைகள் எல்லை மீற அவனின் உதடுகள் அவள் அவள் உடலில் புதையல் தேடியது. அவளை கட்டிலில் போட்டு அவள் மேல் சரிந்தான். உணர்வுகளை வெல்ல துடிக்கையில், ரிஷி என்ன மன்னிச்சிட்டீங்களா என்றாள் பிரீத்தி. சரேலென விலகி எழுந்தான். எப்படி மறந்தேன் என்று தன்னையே திட்டிக் கொண்டிருக்கும் போது ரிஷி என்று அவன் தோள்களை தொட்டாள். அவளை திரும்பி பார்த்தவன் கண்களில் தீப்பொறி பறந்தது. ச்சே, நீயும் ஒரு பொண்ணா என்று சொல்லிவிட்டு அவளை கட்டிலில் தள்ளிவிட்டு வேகமாக வெளியே சென்று விட்டான். பிருத்விகாவிற்கு உலகவே ஒரு கருணம் இரண்டது. என்னை என்ன வார்த்தை சொல்லிவிட்டான், இவன் கிட்ட மயங்கி நின்றது நான் செய்த தவறா, வேறு என்ன செய்தேன்? இவனாக வந்தான், இவனாகத்தானே எல்லாமே செய்தான். இப்போது குற்றம் முழுவதும் என் மேலே. இனியும் இவன் முன்னாடி அவமானம் படக்கூடாது. என்ன ஒரு வார்த்தை, இதை கேட்கவா உயிரோடு இருந்தேன்? இதற்காகவா அவனை விட்டு வந்தேன்? போதும் இந்த வாழ்க்கை, இனி எதற்காகவும் அவனுடைய வீட்டில் இருக்கக்கூடாது. அவள் அறையை விட்டு வெளியே வந்தவன் அவனுடைய அறைக்கு செல்லாமல் கீழே சென்று காரை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான். அவனுடைய எஸ்டேட்டுக்கு போகும் வழியில் காரை நிறுத்தி ஹீட்டரை ஆன் செய்தான். கண்களை மூடி இருக்கையில் சாய்ந்தான். நான் ஏன் அவளை அப்படி திட்டுனேன்? நானாகத்தானே அவ அறைக்கு போனேன், நானாகத்தானே அவளை கட்டி அணைச்சேன். அவ என்ன செஞ்சா? எதுக்காக எனக்கு அப்படி கோபம் வந்துச்சு? இன்னைக்கு இருக்கும் பிருத்விகாவுக்கும் அன்னைக்கு இருந்த பிருத்விகாவுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இல்லையே? அவ முன்னாடி இப்படித்தானே அந்த இரண்டு நாட்களை தவிர ஏன் அப்படி நடந்துகிட்டா அன்னைக்கு? என்னை விட அவளுக்கு பணம் தான் முக்கியமா? ஆனா இன்னைக்கு இருக்கும் அவளை பார்த்தா அப்படி தெரியலையே, ஏன் அப்படி செஞ்சா? கடவுளே, இதுல இருந்து எனக்கு வெளியே வர எனக்கு உதவி செய் என்று மனமுரு மனமுருக வேண்டினான்.
காரில் இருந்த சீடியை உயிர்ப்பித்தான். கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கன்னத்தில் குழியழகு, கார்கூந்தல் பெண்ணழகு. பாடலை கேட்டவன் திடுக்கிட்டு எழுந்து அமர்ந்தான். நினைவுகளில், ஏ ரிஷி, உங்களுக்கு இந்த பாட்டு பிடிக்கும், உன்னை பார்க்கும்போது இந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். அது மட்டும் இல்லாம இந்த கன்னத்து குழியின் அழக பார்த்து அதுல விழுந்தவன் நான் இன்னும் எழவே இல்லையே, அதனால இந்த பாட்டு பிடிக்கும் என்று பிருத்விகாவிடம் அவன் கூறிய வார்த்தைகள் நினைவில் வந்தது. நினைவுகள் இன்னும் பின்னோக்கி செல்ல அவன் முதன் முதலில் அவளை பார்த்தது முதல் ஞாபகம் வந்தன. பெங்களூர் ஒரு மழைக்கான மாலை. அவனுடைய பெங்களூர் வீடு எப்பொழுதுமே அவனுக்கு பிடித்த ஒன்று. அதுவும் மாடியில் உள்ள அவனது அறையின் பால்கனியில் உள்ள சோஃபாவில் அமர்ந்து இயற்கையை ரசிப்பது, நியூஸ் பேப்பர் படிப்பது, மாலை தேநீர், இந்த மாதிரி தனிமையை அவன் மிகவும் விரும்புவான். அப்படி ஒரு சனிக்கிழமை மழைக்கால மாலையில் தேநீர் அருந்திக் கொண்டே மழையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் ஹரிஷ். எதிரில் உள்ள அபார்ட்மெண்டில் ஒரு சிறு பால்கனியில் ஒரு பெண் மழையில் கைகளை நனைத்து விளையாடி கொண்டிருப்பதை கண்டான். மழை மிகுதியால் அவள் முகம் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அவள் கைகள் வெண்ணெயில் செய்ததை போல் இருந்தது. மழை விட்டு சிறு சிறு தூறல்கள் போடும் வரை அவன் அவள் விளையாடுவதை பார்த்து கொண்டே இருந்தான். பிறகுதான் அவளை கவனித்தான். வெண்ணெயில் வடித்த சிலை போல இருந்தாள். அப்பொழுதுதான் உணர்ந்தான், தான் இதுவரை இப்படி யாரையும் வைத்த கண் வாங்காமல் பார்த்ததில்லையே. பெண்களை அறியாதவன் இல்லை, ஆனால் ஒரு எல்லை இருக்கும். நட்பு என்ற கோட்டோடு நிறுத்தி விடுவான். அது மட்டும் இல்லாமல் அவன் ஆண்மைக்கும் கம்பீரத்திற்கும் வசதிக்கும் பல பெண்கள் அவனை மொய்க்கின்றனர். யாரையும் நெருங்க விட்டதில்லை. ஆனால் இப்பொழுது கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் ஒரே பெண்ணை பார்த்து கொண்டே இருக்கிறோம். இது என்னவென்று புரியவில்லை. இப்போதைக்கு இதை மறந்து வேலையில் கவனம் செலுத்தலாம், பிறகு யோசித்துக் கொள்ளலாம் என்று எண்ணி உள்ளே சென்றான். அவன் உறுதி அடுத்த நாள் மழை பொழியும் வரைதான். அடுத்த நாளும் மழை வந்தவுடன் அவன் வந்து அமர்ந்த இடம் அதே பால்கனி. கண்கள் அவளுடைய அப்பார்ட்மெண்ட்டையே சுற்றியது. அவளும் அவனை ஏமாற்றாமல் வந்து விளையாடினாள். நேற்று நைட் சூட் அணிந்து இருந்தாள். இன்று கணுக்கால்களை மறைக்கும் வரை ஒரு வெள்ளை ஸ்கர்ட், மேலே குட்டையாய் கை வைத்த கருப்பு ரவுண்ட் நெக் டிஷர்ட் போட்டு இருந்தாள். எந்த விதமான மேக்கப் இல்லாமலே இவள் தேவதை மாதிரி இருக்கிறாள் என்று மனதில் நினைத்து கொண்டு அவளை பார்த்தான். யார் இவள்? இப்போதான் அவளை இங்கே பார்க்கிறேன். யாரா இருந்தால் உனக்கு என்ன என்று கேள்வி கேட்ட மனசாட்சி உன் வேலையை பாரு என்று கூறி அடக்கினான். அடுத்த நாள் திங்கட்கிழமை என்பதால் அவனுக்கு மாலை வரை முடியாமல் போனது. அப்படியே அவள் நினைவுகளை பின்னுக்கு தள்ளி வைத்தான். திங்கள் முதல் வெள்ளி வரை வேலை அதிகமாக இருக்கும் அவனுக்கு. இரவு பன்னிரண்டு அல்லது ஒரு மணி என்றுதான் வீடு திரும்புவான். அடுத்த சனிக்கிழமை அவன் மழையை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவளை எதிர்பார்த்தான். ஆனால் அவளோ பால்கனி பக்கமே வரவில்லை. அவனுக்கு அன்றைய மாலை ஏதோ ஏமாற்றமாக தோன்றியது. ஏமாற்றத்துடன் மாடிக்கு சென்றான். மாடிக்கு சென்றும் அவள் பிளாட்டை தான் பார்த்து கொண்டிருந்தான். அவள் அப்பார்ட்மெண்ட் கம் காம்பவுண்டிலிருந்து சிறுவர்கள் கூச்சல் போட்டுக் கொண்டு இருந்தனர். அங்கே பார்த்தவனுக்கு இன்ப அதிர்ச்சி. அவள் அங்கு சிறுவர்களுடன் கிரிக்கெட் விளையாடி கொண்டே இருந்தாள். அவள் விளையாடி முடிக்கும் வரை பார்த்துவிட்டுத்தான் கீழே வந்தான். அடுத்த நாளும் அவள் சிறுவர்களுடன் மாடியில் பட்டம் விட்டு கொண்டிருப்பதை பார்த்ததும் தானாக சிரிப்பு வந்தது. அந்த வார மாலை வேளை இப்படியே கழிய அவனுக்கு இந்த வாரம் அவள் நினைவுகள் பின்னுக்கு போகாமல் அப்படியே இருந்தது. இரவில் நேரம் கழித்து வருவதால் அவளை பார்க்க முடியவில்லை. அந்த வார புதன்கிழமை அவன் இரவில் பதினொரு முப்பது மணி அளவில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கையில் யாரோ ஒரு பெண் லிப்ட் கேட்பது போல் இருந்தது. பக்கத்து சென்று பார்த்தால் அவள். இவள் ஏன் இந்த நேரத்தில் இங்கு நிற்கிறாள் என்று எண்ணிக்கொண்டே காரை ஓரமாக நிறுத்தி டோர் லாக்கை தளர்த்தினான். அவள் வேகமாக வந்து காரின் கதவை திறந்து உள்ளே ஏறினாள். சார் பிளீஸ் கொஞ்சம் இங்கிருந்து சீக்கிரம் போங்களேன், என்ன பக்கத்துல எங்கேயாவது ஆள் நடமாட்டமுள்ள இடத்துல விட்டுடுங்க பிளீஸ் என்றாள் ஆங்கிலத்தில். அவன் முகத்தை பார்க்காமல் பின்னாடி பார்த்து கொண்டே, என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா என்றான் அவனும் ஆங்கிலத்தில்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.